வணக்கம், Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம kudal kulambu தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜு வேண்டாம் இல்லை குடலா அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணுறவங்க கூட நான் சொல்கிற மெத்தடுகளில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கவுச்சி ஸ்மெல் கூட வராமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குடல் வந்து நம்ம கடையிலேயே வெட்டிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த குடலில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, சுடு தண்ணியை வச்சு நம்ம இந்த குடலில் வந்துட்டு ஊற்றிடணும். சுடு தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடி பச்சை தண்ணியில் ஒரு டைம் கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த போல் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அது வந்து அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும். போனதுக்கப்புறமா இந்த போல் லைட்டாக கையில் தேய்ச்சிங்கன்னா அது மேலே ஒட்டியிருக்க அந்த கருப்பு அழுக்கு எல்லாமே வந்துடும். நீங்கள் இந்த போல் பெசரி விட்டு நல்லா க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அதோட ஸ்மெல் எல்லாமே போயிடும். 1-2 முடி ஒட்டிகிட்டு இருக்கும், நமக்கு அது தெரியாது. க்ளீன் பண்ணையிலையும் அது எல்லாமே நல்லா கிளியராக வந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கையில் தேய்க்கையிலேயே அந்த அழுக்கு தூசி எல்லாம் ஒட்டி இருந்தது எல்லாமே அப்படியே அழகாக உறிஞ்சி வருது பாருங்கள். அதுக்காக தான் நம்ம சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருக்க சொன்னேன் நான். இந்த போல் நம்ம க்ளீன் பண்ணையில் அந்த கவுச்சி ஸ்மெல் எதுவுமே இருக்காது நமக்கு. இப்போ இதே போல் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த கருப்பு தூசியெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த போல் வடிக்கிற பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வடியட்டும். இது வந்து க்ளீனிங் ப்ராசஸ் தான் கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனாலும் ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம்னா டக்குன்னு நம்ம குக் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 5-6 டைம் நல்லா கழுவிக்கணும். சுடு தண்ணியில் வந்துட்டு போட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கழுவிக்கோங்க. கையில் தேய்ச்சி நல்லா கழுவுனீங்கன்னா அழுக்கு தூசையெல்லாம் வந்துடும் இல்லைங்களா. அதுக்கப்புறமா ஒரு 3-4 டைம் வந்து நல்லா பச்சை தண்ணியில் இந்த போல் நல்லா பெசரி விட்டு பெசரி விட்டு கழுவுனீங்க அப்படின்னா எல்லாமே க்ளீனாக வந்துடும். ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இருக்காது உங்களுக்கு. இந்த போல் வடிக்கிற பாத்திரம் இல்லைன்னா வடிகட்டி அப்படி போட்டு கழுவுங்க. ஏன்னா குடல் ரொம்ப சன்னமாக இருக்கனால தண்ணியோட வேஸ்ட்டில் போயிடும் நமக்கு. அதனால் பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை வடிக்கையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இப்போ இதோட நான் கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டு மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். இந்த போல் நல்லா கை விடாமல் நல்லா அழுத்தமாக பெசரி விட்டுருங்க. அப்படி இன்னமும் ஏதாவது அழுக்கு தூசி ஏதாவது இருந்தால் கூட இதோட நமக்கு அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இது நல்லா பெசறினதுக்கப்புறமா தண்ணி வச்சு நல்லா இந்த போல் கை வச்சு அலசி க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வேற ஒரு கப்பில் மாற்றி வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணியை நல்லா வடிச்சிடணும். தண்ணியில் தான் அந்த ஸ்மெல் நமக்கு வர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் தண்ணியை மட்டும் நல்லா வடித்து விட்டுருங்க.
நல்லா வடிச்சாச்சு. திருப்பியும் நான் தண்ணியை அடுத்த பாத்திரத்தில் மாற்றிட்டு வடிக்கிறேன் பாருங்கள். இந்த போல் நல்லா வடிச்சுக்கோங்க. நல்லா தண்ணி வடித்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு பாத்திரத்தில் அப்படியே இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. 2 முந்திரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 கிராம்பு, சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் ஒரு 3-4 போதும். 2 சின்ன துண்டு போல் பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சோண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. சும்மா சின்ன பிஞ்சு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இதை மட்டும் லைட்டாக நம்ம எண்ணெயில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயிற வரையில் மட்டும் அனல் அதிகத்தில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சு நம்ம பொருள் சேர்க்கையில் அனல் வந்து நல்லா குறைச்சிக்கோங்க. கசகசா நம்ம சேர்க்கையில் எண்ணெய் பட்டுதுன்னா அது பொரிஞ்சு வெளியில் வந்துடும், வெளியில் தெறிக்கும். அதனால அடுப்பை நல்லா குறைச்சிக்கோங்க. இதை மட்டும் நல்லா ஒருக்க பரட்டினதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தோடவே ஒரு 2 கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் போடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் உள்ள ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் கொத்தமல்லியோட அந்த தண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். நான் இலை சேர்த்துக்கல, கொஞ்சமாக அந்த கொத்தமல்லி தண்டு மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தி பொதுவாக நான்வெஜ்னாவே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தி பண்ணையில் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லி தண்டு சேர்த்துனதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு 6-7 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு போல் இஞ்சி தோல் சீவிட்டு குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து நம்ம இதில் சேர்க்கறது தான். நம்ம அதிகமாக போயிருச்சு அப்படின்னா கசப்பு தன்மை மாதிரி ஆயிரும். டேஸ்ட் வந்து நமக்கு அந்தளவு எடுத்து கொடுக்காது. நீங்கள் இந்த அளவு மட்டும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைச்சது சேர்க்க வேண்டாம், இந்த போல் உரிச்சது சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 சில்லு வந்து தேங்காவை பொடுசாக இந்த போல் கட் பண்ணிட்டு நல்லா சேர்த்துருக்கேன். அதாவது கால் மூடி அளவுக்கு தேங்காய் இருக்கும். சின்ன முடியாக இருந்ததுன்னா அரை மூடி சேர்த்துக்கோங்க. பெரிய முடியாக இருந்ததுன்னா கால் மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நம்ம டைரெக்டாக குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க.
அது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தோல் உரித்து குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தையும் நான் அதே போல் குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா முழுசாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் மவுத் ஓப்பன் பண்ணி சேர்க்கலை. மவுத் ஓப்பன் பண்ணால் உரப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஜஸ்ட் அந்த ஃப்ளேவருக்காக தான் நான் பச்சை மிளகா அப்படியே முழுசாகவே உள்ளே சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு மீடியம் சைஸு தக்காளினா 2 எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ்னால் ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். நம்ம நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ண குடலை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போவும் நான் அப்படியே கொட்டலை, கையில் தான் எடுத்து போடணும். ஏன்னா இன்னமும் கொஞ்சம் அடியில் தண்ணி தேங்கி இருந்ததுன்னா அது அப்படியே உள்ளே போக வேண்டாம் குழம்புக்குள்ளே. அதனால் நான் வந்து வெறுமனே கையில் மட்டும் அப்படியே எடுத்து உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்திட்டு நல்லா வந்து நம்ம கலந்து கொடுக்கலாம். இப்போ நான் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, அதிகப்படுத்திக்க வேண்டாம். நம்ம நல்லா கிண்ட கிண்ட குடல் வந்து அந்த உருண்டு அந்த சின்னமாக அப்படியே உருண்டு வெந்து வரையில தண்ணி நிறைய விடும் நமக்கு. நம்ம இப்போ எதுவுமே தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். அப்பப்போ வந்து கலந்து மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போவே முன்னைக்கு இப்போ தண்ணி பாருங்கள் விட்டுருக்கு. அப்பப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணியும் வந்துட்டு நல்லா கொஞ்சம் இஞ்சணும், தண்ணியும் நல்லா இஞ்சணும் இல்லைங்களா? அதனால நம்ம அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், முன்னை விட இப்போ தண்ணி கூடுதலாக தான் விட்டுருக்கு. நம்ம தண்ணி புதுசாக எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. இதில் இருக்கிற தண்ணி நமக்கு போதுமானதாக இருக்கும். குடல் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வயிறு புண்ணு, வாயில் அடிக்கடி புண்ணு வருது, அல்சர் பெயின் இருக்கவங்க, அல்சர் இருக்கிறவங்க இதெல்லாம் நீங்கள் குடல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே அது வந்து சரியாயிரும். நல்ல காரம் வந்து கொஞ்சம் குறைவாக வச்சுட்டு நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. அல்சர் வந்து உங்களுக்கு இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். குடல் வந்து வயிறு புண்ணு, வாய் புண்ணு எல்லாத்தையும் சரி பண்ணிரும். இது ரொம்பவே நல்லது உடம்புக்கு, எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணியும் நல்லா வந்திருக்கு. குடலும் பாதி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் நான் சேர்த்துருக்கேன். என்னோட உரப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு 2.25 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி குழம்பு தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒருக்க கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்ச விழுதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்க போகிறோம். குழம்புத்தூள் சேர்த்திட்டு நல்லா வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதி வரணும். அந்த மசாலாவோட வாசனை, பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் அடுப்பை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒருக்க கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காய விழுதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க.
தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஒருக்க கலந்து கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணியை உள்ளே சேர்த்துட்டேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன் நான். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்தது, ஸோ அதனால் நான் உப்பு திருப்பி போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து கொடுங்க. ஒன்று சேர கலந்து கொடுத்துட்டு வாயில் வச்சு செக் பண்ணி பாருங்கள். உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே. நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே அடுப்பை குறைச்சிட்டு குக்கர் மூடியை போட்டு விட்டுறலாம். போட்டுட்டு வெயிட் போட்டு விட்டுருங்க. 5லேருந்து 6 விசில் கரெக்டானதாக இருந்தது. நல்லா பாருங்கள், வெந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு kudal kulambu. kudal kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் டிஃபனுக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னமும் கொஞ்சம் தளர்வாக செஞ்சுருப்பேன். நான் இது வந்து ரைஸுக்கு பண்ணுறனால கொஞ்சம் திக்கான கிரேவியாக நான் பண்ணியிருக்கேன். குக்கரில் நீங்கள் சேர்க்குற அளவு வந்துட்டு தண்ணியோட அளவு கூடவோ குறையவோ எப்படி சேர்க்குறீங்களோ அப்படியே தான் நமக்கு வரும். தண்ணி வந்து நமக்கு சுண்டி வராது. ஸோ அதனால் உங்களோட ரைஸ்னால் கொஞ்சம் இந்த போல் வச்சுக்கோங்க. இட்லி தோசை அப்படின்னா கொஞ்சம் தளர்வாக வச்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான kudal kulambu தயாராகிருச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.